ஹாய் எவ்ரி ஒன், எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் சிவா. நம்ம சிவா அருண் டிவிக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே மேலே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் தவறாமல் கிளிக் பண்ணிக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு கடை என்னென்னா ஸ்ரீ அம்மன் மெஸ். இந்த கடை வந்து பார்த்திங்கன்னா மேட்டுப்பாளையத்தில் வந்து புதிய உதயம் ஆயிருக்கு. ஆல்ரெடி வந்து இவங்க ஒரு கடை வச்சுருந்தாங்க. அந்த கடையுடைய ரிவ்யூ வந்து நம்ம பண்ணியிருப்போம். இப்போ வந்து அவங்க ஒரு பிரான்ச் வந்து பக்கத்துலேயே ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப பெரிய கடையாக அவங்க வந்து விரிவடைச்சு பண்ணியிருக்காங்க. பார்க்கவே ஒரு அற்புதமாக இருக்குது. இன்றைக்கி வந்து அவங்க ஓப்பனிங் ஆஃபராக என்ன கொடுக்குறாங்கன்னா நூறுரூபாய்க்கு மட்டன் பிரியாணி கொடுக்குறாங்க. அதோட குடல் கறி, சிக்கன் பிரியாணி, ஸோ பரோட்டா எல்லாமே இங்கே ஃபேமஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நிச்சயமாக உங்களுக்கு தேவையான ஒரு வீடியோவாக இருக்கும். ஏன்னா இது ஊட்டி டு மேட்டுப்பாளையம் போகிறவங்களுக்கும் சரி, மேட்டுப்பாளையம் டு ஊட்டி போகிறவங்களுக்கும் சரி, இந்த வழியாக தான் நீங்கள் தாண்டி போகணும். இந்த கடை வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு கடையாக இருக்குங்க. சரிங்களா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. உள்ளே வாங்க பார்க்கலாம். விவோஸ் ஸ்ரீ அம்மன் மெஸ்ஸில் பார்த்தீங்கன்னா ஸோ இன்றைக்கி வந்து மட்டன் பிரியாணி வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அந்த மட்டன் பிரியாணி ப்ளஸ் பார்த்தீங்கன்னா சில்லி, இது வந்து போட்டி, ஸோ சாம்பார், ஸோ ரஸ் ரசம், இது வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பு, ஸோ பொரியல் ரெண்டு பொரியல் கொடுத்துருக்காங்க, ஆனியன் பச்சடி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம மட்டன் பிரியாணிக்கு வந்து ஆனியன் பச்சடி ஸோ லைட்டாக ஆட் பண்ணி சாப்பிட்லாம். இந்த ரைஸ் வந்து சீரக சம்பா ரைஸில் தான் இவங்களும் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அதோட பீஸ் வந்துட்டு பாருங்கள், பீஸ் செம்ம பீஸ் கொடுத்துருக்காங்க மட்டன் பீஸு. ஸோ கிறிஸ்பியாக வந்துருக்குங்க, ரொம்ப கிறிஸ்பியாக வந்துருக்கு.
ஸோ ஒர்த்தான ஒரு மட்டன் பிரியாணி தான் இது. சில்லி சிக்கன் சில்லி சிக்கன் எடுத்துக்கலாம். சில்லி பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக குக் ஆகிருக்கு, மொறுமொறுன்னு இருக்குது. ஸோ போட்டி ஸோ போட்டி பார்த்தீங்கன்னா பிரியாணி லைட்டாக வச்சு ஆட் பண்ணி சாப்பிட்லாம். ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க, சூப்பராக பண்ணியிருக்காங்க போட்டி. ஸோ ரைஸ் ஆட் பண்ணி சாப்பிட்லாம். சா சாம்பார் கொடுத்துருக்காங்க. ரைஸுக்கு வந்து சாம்பார் ஆட் பண்ணி சாப்பிட்லாம். ஸோ சாம்பார் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டு சமையல் சாப்பிட்ட அந்த திருப்தி வந்து இந்த சாம்பாரில் கிடைக்குது. அவ்வளோ பிரமாதமாக செஞ்சுருக்காங்க சாம்பார். ஸோ ஃபேமிலியாக நம்ம வந்து இங்கே வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு அட்மாஸ்பியரும் அருமையாக இருக்குது. ஸோ வெஜ்ஜு பிடிக்கிறவங்களுக்கு வெஜ்ஜு தனித்தனியாக கொடுக்குறாங்க, நான்வெஜ் பிடிக்கிறவங்களுக்கு நான்வெஜ்ஜு தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ பொரியல். சார் வணக்கம்.
வணக்கம், வாங்க.
சார், ஆஃப்டர் லாங் டேஸ்க்கு அப்புறமா ஸ்ரீ அம்மன் மெஸ்க்கு நாங்கள் ரிவ்யூ வந்திருக்கோம். லாஸ்ட் டைம் வந்துட்டு நீங்கள் சொல்லியிருந்தீங்க உங்கள் ஹோட்டலை வந்து விரிவடை விரிவாக்கம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஹோட்டலை விரிவாக்கம் பண்ண எவ்வளோ நாட்கள் ஆச்சுங்க?
எனக்கு இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு nine to ten months time ஆயிடுச்சு.
டென் மந்த்ஸ் ஆச்சுங்க. சார், இங்கே வந்து என்னென்ன டிஷ் வந்து பிளான் பண்ணியிருக்கீங்க?
இங்கே டிஷ்ஷஸ்னால் இப்போ நம்ம பழைய கடையில் வந்து நான்வெஜ்ஜு ஒன்று ரெண்டு ஐட்டம் தான் வச்சுருந்தோம். இப்போ இங்கே நான்வெஜ் கொஞ்சம் மெயினாக பண்ணலாம் அப்படின்ட்டு.
ஓ,
எப்படின்னா நம்ம வீட்டு டைப்லேயே கொடுக்க போகிறோம் சாப்பாடு.
என்னென்ன டிஷ் சார் பிளான் பண்ணியிருக்கீங்க?
டிஷ்ஷஸ்னால் இப்போ சிக்கன், மட்டன், ஃபிஷ்ஷு, ஃபிஷ்லேயே ஒரு ரெண்டு மூணு வெரைட்டி கொடுக்கலாம் அப்படின்ட்டு ஐடியா.
ஆ,
அங்கேனா ஒரே ஃபிஷ் தான் கொடுப்போம், இதில் வெரைட்டியாக கொடுக்கலான்னு சொல்லிட்டு சிக்கனில் வேரியண்ட்டு என்னென்ன பெட்டர் டிஷ்ஷஸ் கொடுக்க முடியுமோ நம்ம வீட்டு டேஸ்ட்லேயே கொடுக்கலான்ற ஒரு ஐடியாவில் பண்ணிகிட்ருக்கோம்.
கொடுக்கலான்ட்டு. ஓகே, இன்றைக்கி ஓப்பனிங் ஆஃபராக பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மட்டன் பிரியாணி கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், நல்லா நல்லா நல்லா.
எந்த அளவுக்கு கஸ்டமர்ஸ் விரும்பி சாப்பிட்ருக்காங்க?
அதாவது இப்போ என்னென்னா புதுசாக நம்ம கடை ஓப்பன் பண்ணியிருக்கோம், நான் ஹாப்பி அப்படிங்கிறத கஸ்டமர்ஸ் ரொம்ப ஹாப்பி.
ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க.
நூறுரூபாய்க்கு ஏன்னா எல்லாமே இங்கே ரெகுலர் கஸ்டமர்ஸ். நூறுரூபாய்க்கு பிரியாணியா அப்படிங்கிற மாதிரி அது ஒரு ஒரு ஆச்சரியமாக பார்க்குறாங்க, நூறுரூபாய்க்கு எப்படி கொடுக்க முடியும், கட்டுப்படி ஆகுமா?
கொடுக்க முடியும்.
எனக்கு கட்டுப்படி ஆகணும், எனக்கு எனக்கு என்னோடய கஸ்டமர்ஸ்க்கு நான் ரீச் ஆகணும், அந்த ஒரு காரணத்துக்காக பண்ணியிருக்கேன்.
ரீச் ஆகும்.
என்ன ஒரு நம்ம ஒரு திருப்தியான ஃபீலில் கொடுக்குறோம், ஹாப்பி அப்படிங்கிற மாதிரி.
ஆ.
ஸோ கஸ்டமரும் ஹாப்பி நம்ம கொடுக்கும்போது. நூறுரூபாய்க்கு பிரியாணி அப்படிங்கிறது மெயின் திங் என்னென்னா, வருஷம் ஃபுல்லாக கஸ்டமர்கிட்ட தான் நம்ம சம்பாதிக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்.
பிஸ்னஸ் ஓரியன்டாக இல்லாமல் கஸ்டமர் ஒரு நாள் ஹாப்பியாக இருந்துட்டு போகட்டும், அவங்களுக்கு வருஷம் ஃபுல்லாக அவங்ககிட்ட தான் சம்பாதிக்கிறோம், ஒரு நாள் நம்ம கொடுக்கறதுல ஒன்றும் இல்லை. அது ஒன்று தான் விஷயம், வேறு ஒன்றும் பரவாயில்ல.
சார், இப்போ நீங்கள் வந்து இந்த அம்மன் மெஸ் வந்துட்டு உங்களுடைய ஒரு ட்ரீம் ப்ராஜெக்ட்னு நீங்கள் சொன்னீங்க. ஸோ இந்த ட்ரீம் ப்ராஜெக்ட் வந்து உங்களுக்கு எப்போ இருந்து இந்த ஒரு ட்ரீம் இருந்துச்சுங்க பண்ணணும் அப்படின்னு?
ஆமாங்க. எனக்கு எப்படின்னா, நான் ஜாப்லேருந்து வெளியே வரும்போது நம்ம ஒரு பெரிய லெவலில் பண்ணணும் அப்படிங்கிறது தான் ஐடியா, ஓகேங்களா.
ஆ ஆ
நம்ம இப்போ இருந்த கடை சின்ன கடை, அம்மா அப்பா பார்த்துருந்த கடை, அதை நான் பார்த்துருந்தேன். ஸோ இப்போ இது more than six to seven years ஒரு ட்ரீம் இது.
ஆ பண்ணிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம் சார்.
ஸோ இப்போ அச்சீவ் பண்ணிட்டேன்.
ஏன்னா அந்த உங்களுடைய ஹார்ட் ஒர்க்குக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பரிசு கிடைச்சிருக்கு. ஸோ கடையுடைய லொக்கேஷன் வந்துட்டு எந்த இடத்துலங்க சார் இருக்குது?
இது நம்ம ஊட்டி மெயின் ரோட்லைங்க, பிளாக் தண்டர்லேருந்து ஒரு கிலோமீட்ரு, சச்சிதானந்தா ஸ்கூலுக்கு ஒரு ஆஃப் கிலோமீட்டர் முன்னாடி, ரெண்டுக்கும் மிடில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ரெண்டுக்கும் மிடில்.
மெயின் ரோட் லொக்கேட்டட்லேயே இருக்குது.
சார், உங்களை கடையை பற்றி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. இங்கே வந்து வரக்கூடிய பீப்புள்ஸ் வந்துட்டு ரெகுலர் பீப்புள்ஸ் அதிகமாக வராங்களா சார், இல்லை ட்ராவல் பண்ணக்கூடிய பீப்புள்ஸ் அதிகமாக வராங்களா?
ஒரு eighty percent of peoples regular தான், ரெகுலர் கஸ்டமர்ஸ்.
ரெகுலர் தான் வராங்க.
இப்போ ஊட்டியிலேருந்து கோயம்புத்தூர் போகிறவங்க, ட்ராவலில் போகிறவங்க, ஹாஸ்பிட்டல் போகிறவங்க, அந்த மாதிரி.
ஆ ஆ ஆ
அப்புறம் மோஸ்ட்லி டிரைவர்ஸ், ரெகுலராக டிரைவர்ஸ். இப்போ எப்படின்னா நம்ம கடைன்னு சொல்ல மாட்டோம், வீடு மாதிரி.
ஆ ஓ
அவங்களே என்னென்னா இப்போ அம்மன் மெஸ்ஸில் இருக்கோம்னு சொல்ல மாட்டாங்க, நம்ம கடையில் இருக்கோம் அந்த மாதிரி.
ஆ அந்த ஒரு ஃபீல் இருக்கு.
ஆ ஆமாம், நம்ம எப்படின்னா நம்ம ஊருக்கே போகிறோம், நம்ம ஊரில் இருக்கோம்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இப்போ டிரைவர்ஸ் வராங்க அப்படின்னா அட்ரஸை ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு நம்ம கடையில் இருக்கோம், நம்ம கடையில் சாப்பிட்ருக்கேன் அப்படின்னா தான் இன்னொரு டிரைவர் வந்துடுவார் நம்ம கடைக்கு.
ஆமாம். ஓ ஆ வந்துடுவாங்க.
அந்த மாதிரி ஒரு இது.
சார், இப்போ நான் நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வந்து இருக்கக்கூடிய டிஷ்ஷஸுடைய காஸ்ட்டும் மற்ற கடையில் இருக்கக்கூடிய காஸ்ட்டுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது இல்லைங்களா? அது ஸோ ஒரு மீல்ஸ் வந்துட்டு என்ன ரேட்டு கொடுக்குறீங்க? ஸோ பிரியாணி வந்து என்ன ரேட்டுக்கு கொடுத்துட்ருக்கீங்க இப்போது?
இப்போது வெளியே இருக்கிறத விட நம்ம காஸ்ட் வைஸ் கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஃபுட்டு நம்ம வீட்டு டேஸ்ட்டு. நம்ம நீங்கள் ஆடே பார்த்துருப்பீங்க, நம்ம வச்சுருந்த ஃப்ளக்ஸ்லேயே தரமும் சுவையும் எங்கள் தனிச்சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருபது இருபது வருஷமாக இந்த கடையை அப்பா பார்த்துட்டு இருந்தார்.
ஆ ஆமாம் ஆமாம். சிறப்பு.
இப்போ நான் பார்த்துட்டு இருக்கேன் ஒரு செவன் இயர்ஸாக. ஸோ ரேட் வைஸ் எவ்வளோ கன்வீனியண்ட்டாக கொடுக்க முடியுமோ. ஏன்னா இப்போ டிரைவர் அப்படின்னா அவரோட பட்ஜெட் ஒரு நாளைக்கு ஒரு hundred to one fifty அவ்வளோதான்.
hundred rupees அதுக்குள்ளே தான் இருக்கும்.
அவர் அந்த ஒன் ஃபிஃப்டிக்கு ரொம்ப திருப்தியாக கன்வீனியண்ட்டாக சாப்பிட்டு சாப்பிட்டு போகிற அளவுக்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஒர்த்தியான நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க.
மீல்ஸ் வந்து இப்போது எயிட்டி ருபீஸ் கொடுக்குறோம்.
ஓ
எப்படின்னா சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, சாம்பார், ரசம், மோர், கூட்டு பொரியல், அன்லிமிட்டெட் மீல்.
ஆ ஓ
ஒரு டிரைவர் வந்தால் திருப்தியாக சாப்பிட்டு போகலாம்.
ஆ
அவர் வீட்டில் போனால் எப்படி உரிமையோடு சாப்பிட்டு வரோம் அந்த மாதிரி.
ஒரு ஆ
இந்த வயிறுக்கு பாதி சாப்பிட்டு செலவாயிருமோ அப்படின்னு யோசிக்கிற ஃபீல்லாம் இல்லை, வீட்டில் சாப்பிட்ற ஃபீல் தான்.
ஓ ஓ ஆ
இப்போ நம்ம கடை பெருசு பண்ணாலுமே பழைய ரேட்லேருந்து ஒரு பத்து ரூபா சேர்த்திருக்கோம்.
ஆ ஆ
அது நம்ம ஒரு குவான்டிட்டி அதிகமாக கொடுக்க போகிறோம், ஒரு டிஷ் அதிகமாக கொடுக்க போகிறோம், ஒரு கிரேவி அதிகமாக கொடுக்குறோம். கஸ்டமரும் கொஞ்சம் சாப்பாடு சேர்த்து சாப்பிடுவாங்க.
சாப்பிட்றாங்க.
ஏன்னா ஒரு சாப்பிடுவாங்க. இப்போ நானே சாப்பிட்றேன்னா ஒரு ரெண்டு கிரேவி இருக்குது அப்படிங்கிற எக்ஸ்ட்ராவாக ஒரு கிரேவி கொடுக்குறப்ப ஒரு ஒரு கரண்டி ஒரு சாப்பாடு நம்ம சேர்த்து தான் சாப்பிடுவோம்.
ஆ ஆ ஒரு சாப்பாடு சாப்பிட்லாம் அப்படின்னு.
ஸோ அவங்களுக்கும் அது திருப்தி, நமக்கும் அது திருப்தி.
சார், உங்களுடைய காண்டாக்ட் நம்பர் கொடுத்தீங்கன்னா வேறு யாராவது வியூவர்ஸ் வந்துட்டு உங்களை தொடர்பு கொள்ள ஈஸியாக இருக்கும். உங்களோட காண்டாக்ட் நம்பர் கொஞ்சம் சொல்லிடுங்க சார்.
கண்டிப்பாக என்னோடய contact number nine five zero zero nine eight seven zero zero eight.
Eight. Okay sir, நீங்கள் இப்போவும் நீங்கள் ஆர்டர்ஸ் வந்து நீங்கள் பண்ணிட்டு தான் இருக்கீங்களா சார்?
ஃபுட் ஆர்டர்ஸ் எடுத்து பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
பண்ணிட்டு இருக்கீங்க,
ஷூர். இப்போ சின்ன கடையில் பார்த்தீங்கன்னா பழைய கடையில் ஒரு இரநூறு பேர் வரைக்கும் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ ஃபைவ் ஹண்ட்ரட் பீப்புள்ஸ் வரைக்கும் ஃபுட் ஆர்டர் கொடுத்துருக்கோம். அவுட்டோர் கேட்ரிங் கேட்டாங்கன்னா நாங்கள் டைரெக்டாக எங்கள் பசங்களை அனுப்பிச்சு நாங்கள் அங்கேயே பண்ணி கொடுத்துருவோம்.
பண்ணி கொடுத்துருவீங்க
இங்கே குக் பண்ணிவிட்டு அங்கே எடுத்து நாங்கள் சர்வீஸ் கொடுத்துருவோம்.
சார். நீங்கள் இப்போ ஜொமேட்டோ ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு இது கூட நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, லிங்க் வச்சுருக்கீங்களா?
இல்லை, இது வரைக்கும் இல்லை. ஃபர்தராக தேவைப்பட்டால் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்குவீங்க இப்போ வரைக்கும்.
இப்போ வரைக்கும் இல்லை. இப்போ நமக்கு என்னென்னா அம்மன் மெஸ்க்காக தான் கஸ்டமர் வராங்க. ஜொமேட்டோவுக்காகவோ இந்த அந்த ஈட்டோஸ் அவங்களுக்காக வரக்கூடாது.
அவங்களுக்காக
அம்மன் மெஸ்க்காக வர்றாங்க. அவங்களுக்கு நம்ம திருப்தியாக கொடுத்துட்ருக்கோம் அவங்களுக்கு.
அதுக்கே உங்களுக்கு வந்து சரியாக இருக்க டைமு இல்லைங்களா?
ஆமாம், என்னால் இப்போ எப்படின்னா மேன் பவர் கம்மி கம்மினா இருக்கிற மேன் பவருக்கு கொடுத்துட்ருக்கோம்.
ஆ ஓ வரக்கூடிய காலங்கள்
இனி அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா இன்னும் மேன் பவர் போட்டு தான் பண்ணணும்.
பண்ணணும்
திருப்தியாக பண்ணிக்கிட்டு இருக்கோம், எந்த குறையும் இல்லை, நல்லபடியாக.
சார். காலையில் வந்து என்னென்ன டிஃபன் கொடுக்குறீங்க?
காலையில் இப்போ இட்லி, தோசை, ரோஸ்ட் ஐட்டம், சப்பாத்தி, பூரி, பொங்கல், கிச்சடி இதெல்லாம் கொடுத்துட்ருக்கோம்.
ஆ கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாம், நைட்டு இட்லி, தோசை, அது டிஃபன் ஐட்டம்ஸ் எல்லாமே கொடுக்குறோம்.
நைட்டுங்க சார்? எல்லாமே இருக்கும்.
பிரியாணி இருக்கும் நைட்டில் பார்த்தீங்கன்னா பிரியாணி குஸ்கா இருக்கும். அப்புறம் சிக்கன், இந்த சிக்கன் மட்டன் ஐட்டம்ஸ் நைட்டும் இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் மந்த் அந்த மாதிரி வரும்போது நம்ம இந்த சைனீஸ் ஐட்டம் அந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு மேன் இப்போதைக்கு மே மேன் பவர் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு பண்ணிக்கலாம்.
பண்ணலான்ட்டா
இப்போ ஃபஸ்ட்டு இருந்த மேன் பவர் வச்சே தான் ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டோம்.
பண்ணிட்டு இருக்கீங்க,
பட் அப்கமிங் டேஸில் கொஞ்சம் மேன் பவர் இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஃபுட் ஐட்டம்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஐடியா.
பண்ணிக்கலாம் சார். நீங்கள் இப்போ நிறைய விஷயங்கள் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணீங்க. ஸோ இப்போ வந்து ஸோ இந்த சம்மர் டேஸ் வந்துட்டு வரப்போகுது. ஊட்டிக்கு போகிற கஸ்டமர்ஸ் வந்துட்டு நிறைய ஹோட்டல்ஸ் வந்துட்டு ரெஃபர் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம கடையை வந்து தேடி வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அட்மாஸ்பியர் அவ்வளோ அழகாக நீங்கள் பண்ணியிருக்கீங்க. ஸோ அப்படி வரக்கூடிய கஸ்டமர்ஸை வந்துட்டு நீங்கள் எப்படி welcome பண்ணுவீங்க? எந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் அவங்களுக்கு ட்ரீட் பண்ணுவீங்க?
இல்லை, அது இப்போவும் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கோம். Welcome பண்ணுறது இப்போ என்னென்னா எப்படி நம்ம நம்ம தான் வீடுன்னு சொல்லிட்டோமே, வீடுனா கெஸ்ட் வந்தால் எப்படி ட்ரீட் பண்ணுவோம், வாங்க எப்படி இருக்கீங்க, பர்சனலாக அட்டாச் பண்ணிக்கணும் அவங்கள. எப்படி இருக்கீங்க, ஏன் ஒரு மாதமாக வரல, ரெண்டு மாதமாக வரல, பிஸ்னஸ் எப்படி போகுது.
வரல
இப்போ கஸ்டமரே வராரு, ஒரு டிரைவரே வராரு, ஒரு சப்ளையர் வராரு, கேரட் எடுத்துகிட்டு போகிறாரு அப்படின்னா இன்றைக்கி என்ன ரேட்டு போச்சு அப்படிங்கிறது ஒரு கடைக்காரர் கேட்கணுன்ற நெசசரி இல்லை. பட் நம்ம அவங்களோட நம்ம மிங்கிள் ஆகிட்டோம் அப்படின்னா தான் அதான் நம்ம கடையில் இருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்துடும் அவங்களுக்கு.
ஃபீல் வந்துடும்.
சேம் டைம் அந்த வெளியிருந்து வர்ற கஸ்டமர்ஸ் டூரிஸ்ட்டுக்கெலாம் வந்து இப்போ நம்ம இன்றைக்கி நூறுரூவா பிரியாணி கொடுத்துருக்கோம், மட்டன் பிரியாணி.
ஆ ஆ
அது காஸ்ட் வைஸ் கஸ்டமருக்கு ரொம்ப கன்வீனியன்ட், ஹாப்பி. ஸோ அப்கமிங் டேஸ்லேயும் அந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு நாள் அந்த மாதிரி ஏதோ ஒரு ஆஃபர் கொடுக்கலான்னு திங்க் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம்.
ஓகே. அதாவது பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா ஒரு சண்டே டைம் இல்லாட்டி ஒரு வெனஸ்டே டைம் அந்த மாதிரி நீங்கள் பிளான்.
அந்த மாதிரி இன்றைக்கி ஓப்பனிங் ஃப்ரைடே அப்படிங்கனால பண்ணியிருக்கோம். அப்கமிங் டேஸில் வெனஸ்டே இல்லைன்னா சண்டே, ஏன்னா Wednesday weekend, Wednesday middle week, Sunday weekend.
ஓ
So இந்த ரெண்டு நாள் ஏதாவது ஒரு நாள் பிளான் பண்ணி பண்ணுற மாதிரி.
பண்ணிக்கலாம். ஓகே சார், உங்களுடைய கடை வந்து விரிவடைஞ்சு இன்னும் நீங்கள் மேலும் மேலும் வளர எங்களுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். நன்றிங்க சார்.
வாங்க.
ரொம்ப பிரமாதமான ஒரு ஹோட்டலுங்க. நீங்கள் வந்து ஜஸ்ட்டு வந்து நீங்கள் ஊட்டி போகிறதா இருந்தீங்கன்னா இந்த ஹோட்டலுக்கு வந்து ஒன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக ஒரு வீட்டு சமையல் சாப்பிட்ட ஒரு திருப்தி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா?
நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு சூப்பரான ஒரு ரிவ்யூவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.